Hello friends, Kerala lottery 18/9/2025 vaanavile new guessing. புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். 18ஆம் தேதி ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா 716 அடிச்சிருக்காங்க. ஏ போர்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நம்ம 6 கொடுத்துருந்தோம், 7 கொடுத்துருந்தோம். 7 ஒரு சூப்பரான வெற்றி. ஆனால் 6 பார்த்தீங்கன்னா சி போர்டில் அடிச்சிட்டாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா சி போர்டில் 1 கொடுத்துருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அது வந்து பி போர்டில் மாற்றி அடிச்சிட்டாங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஏசி பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நம்ம 67 கொடுத்துருந்தோம். இது ஆல் போர்டாக ப்ளே பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு சூப்பரான வெற்றி கிடச்சிருக்கும் நம்ம நண்பர்களுக்கு. நண்பா, இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாக்ஸ் போட சொல்லியிருந்தோம். ஆனால் வந்து எதுவுமே நமக்கு இன்றைக்கி செட் ஆகலை. ஆல் போர்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா வந்து 7 1 ஒரு சூப்பரான வெற்றி. வெற்றி வாங்கின அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். அதாவது ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 716. நம்ம பார்த்தீங்கன்னா 31ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நம்ம பாக்ஸ் போட சொல்லி கொடுத்துருந்தோம். இங்கே பாருங்கள், 31ஆம் தேதி கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாக்ஸ் போட சொல்லி 7 6 1 கொடுத்துருந்தோம். அது அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 716 அடிச்சிட்டாங்க. ஓகே, ஒன்றும் கவலைப்படாதீங்க நண்பா. நாளைக்கு ஒரு சூப்பர் கெஸ்ஸிங்காக நம்ம எடுத்திருக்கோம். கூடி சீக்கிரம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாது, நாளைக்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வெற்றி வரக்கூடிய வாய்ப்பு பார்த்தீங்கன்னா அதிக அதிகமாக இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kerala lottery 19/9/2025 vaanavile new guessing. புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏ போர்டை பொறுத்தவரை 7 எடுத்திருக்கோம். 7 9 3. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த 7 பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நாளாக வர ஆரம்பிச்சுன்னா லைனாகவே பார்த்தீங்கன்னா 7ஆக தான் வரும். நாளைக்கு கன்ஃபார்மாக சொல்கிறேன், 7 வரக்கூடிய வாய்ப்பு அதிக அதிகமாக இருக்குது நண்பா. ஏ போர்டில் 7 9 3 கொடுத்துருக்கோம். பி போர்டை பொறுத்தவரை 8 2 1 கொடுத்துருக்கோம். சி போர்டை பொறுத்தவரை 4 5 6. நண்பா, கேஎல்டிஆர் புக் பண்ணுற நண்பர்கள் 73 58 82 97 12 வாட்ஸ்அப்பில் போய் ஹாண்ட் மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், உங்கள் சேட் அனுப்பிச்சி விடுவாங்க. சேட்டில் ரேட் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கேமை புக் பண்ணிக்கலாம். ரொம்ப நேர்மையான பர்சன். அதாவது பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் எவ்வளோ பெரிய அமௌண்ட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கே வந்து மாற்றி விடுவாங்க. நீங்கள் அதனால் வந்து தைரியமாக நீங்கள் வந்து கேமை ப்ளே பண்ணலாம். ஏபி பொறுத்தவரை 77 75 52, பிசி பொறுத்தவரை 86 25 16 எடுத்திருக்கோம். ஏசி பொறுத்தவரை 94 35 74. ஆல் போர்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா 2 டிஜிட்டு 72 71 78 96 34 45 80 41. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆல் போர்டு 2 டிஜிட் வந்து நம்ம கொஞ்சம் அதிகமாக தான் எடுத்திருக்கோம். உங்கள் போர்டு கேசிங்கில் இருக்கிற நம்பரை நீங்கள் வந்து தாராளமாக ப்ளே பண்ணுங்கள். 3D பொறுத்தவரை 793 981 726 925 784 735 716 733. நண்பா, ஆல் போர்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா 7 3 5 9 4 கொடுத்துருக்கோம். சப்போஸ் நாளைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 3 நம்பராகவே வந்து பாஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு பார்த்தீங்கன்னா அதிக அதிகமாக இருக்குது. நீங்கள் வந்து அளவாக ப்ளே பண்ணுங்கள் கேமை. அதிகமாக வந்து ப்ளே பண்ணி காசை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அளவாக ப்ளே பண்ணுங்கள். நாளைக்கு சப்போஸ் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 2 நம்பர் 3 நம்பர் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய வாய்ப்பு அதிக அதிகமாக இருக்குது. அதனால தான் நம்ம இன்றைக்கி வந்து 5 நம்பராக கொடுத்துருக்கோம். ஓகே நண்பா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். நாளைக்கோட ரிசல்ட்டை பார்ப்போம் நண்பா.